விரத நாட்களில் சைவ உணவையே உட்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்களே, சைவ உணவு என்று எடுத்துக்கொள்வதை விட சௌமியமான உணவு என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ArthamullaAanmeegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய சந்தேகத்திற்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, விரத நாட்களில் சைவ உணவையே உட்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்களே, விரத நாட்கள் போக ஒரு கோவிலுக்கு செல்கிறோம் அப்படின்னு சொன்னா ஆலயத்திற்கு செல்லும் பொழுதும் கோ அதாவது விரதம் மேற்கொள்ளும் பொழுதும் சைவ உணவினை மட்டுமே உட்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்களே, இதற்கான காரணம் என்ன என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. இங்கே சைவ உணவு என்று எடுத்துக்கொள்வதை விட சௌமியமான உணவு என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது ஒரு இறை வழிபாடு அப்படிங்கிறத மேற்கொள்கிறோம் அல்லது ஒரு விரதத்தினை மேற்கொள்கிறோம் எடுத்துப்போமே. இப்போ உதாரணத்திற்கு பார்த்தோம்னா, இப்பதான் இந்த புரட்டாசி மாசம்ங்கிறது கூட போயிருக்கோம். அந்த புரட்டாசியில பார்த்தோம்னா எங்க வீட்டுல வந்து நாங்க அசைவமே எடுக்க மாட்டோம், வெறும் சைவம் மட்டும்தான் சாப்பிடுவோம்னு சொல்ற குடும்பங்கள் தமிழகத்திலே நிறைய உண்டு. புரட்டாசி மாதம் முழுக்கவே அவர்கள் வெறும்னு வெஜிடேரியன் அப்படிங்கிற அந்த வெஜிடேரியன் ஃபுட்டு மட்டும்தான் எடுத்துட்டு இருப்பா. என்ன இதற்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, நாம் அந்த நேரத்திலே இறைவனை வணங்க வேண்டும் என்பதற்காகத்தான். ஏன் சார் இறைவனை வணங்குவதற்கும் சைவ உணவிற்கும் என்ன சம்பந்தம்? ஏன் நிறைய ஆலயங்களிலே பலி கூட இடுகிறார்களே, பலியிட்டுட்டு என்ன பண்றா, ஒரு ஆடு பலியிடுறாள், ஒரு கோழியை பலியிடுறாள் எடுத்துட்டா கூட அந்த பலியையே உணவாக சமைத்து அதனையே இறைவனுக்கு நைவேத்தியம் செய்து அதனை எல்லோரும் சாப்பிடுகிறார்கள் தானே அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கூட இங்கே எழலாம். இந்த சந்தேகத்திற்கான விடையை நாம் கடைசியில பார்க்கலாம், அதை அப்படியே தனியா எடுத்து வச்சுக்கோங்க. அதற்கு முன்னதாக இந்த சைவ உணவினையே ஆலயத்திற்கு செல்லும் பொழுது உட்கொள்ள வேண்டும் எதற்காக சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, நான் முதல்லயே சொன்னேன், சைவ உணவு என்று எடுத்துக்கொள்வதை விட சௌமியமான உணவு அப்படின்னு சொல்லிட்டோம். அதாவது மனமானது ஒருமுகப்பட வேண்டும் இறை வழிபாட்டின் பொழுது, அதைத்தான் viratham என்ற பெயரிலே சொல்கிறோம். viratham என்று சொன்னால் மன உறுதி, மன கட்டுப்பாடு. எதனை கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய இந்த பஞ்சேந்திரியங்களையும் கட்டுப்படுத்த வேண்டும். இந்த ஐம்புலன்களையும் அடக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சௌமியமான உணவு என்பதுதான் துணை புரியும். சௌமியமான உணவுன்னு சொன்னா உப்பு சப்பு இல்லாம சாப்பிடணுங்கிற மாதிரி அர்த்தம் இல்லை. எப்படின்னு சொன்னா உணர்வுகளை தூண்டக்கூடிய, நம்முடைய மனித உணர்வுகளை தூண்டக்கூடிய, அதாவது காம, குரோத, லோப, மோக, மதமாச்சரியங்கள்னு சொல்றோம் இல்லையா, இந்த எண்ணங்களை எல்லாம் தூண்டாமல் அடக்கி வைக்கக்கூடிய, அது எதனால பயன்படும் சொல்லி பார்த்தோம்னா நம்மளோட உணவு தான். நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் தான் அந்த தன்மையை தரும் தெரியுமா? ரொம்ப காரமா சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னா கோபம்ங்கிறது அதிகமா வரும் அப்படின்னு சொல்லுவா. உப்பு போட்டு சாப்பிட்டியான்னு கூட கேட்பா தெரியுமா? திடீர்னு உப்பு போட்டு சாப்பிட்டா உனக்கு சொரணங்கிறது இருக்கும், உனக்கு ரோஷம் பொத்துக்கிட்டு வந்துடும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பா தெரியுமா? ஆக அந்த உப்பு என்பதன் அளவும் குறைவாக இருக்க வேண்டும், காரத்தினுடைய அளவும் குறைவாக இருக்க வேண்டும்னு சொன்னால் இதெல்லாம் எதற்காகன்னு சொன்னா நம்முடைய மனித உணர்வுகளை, அது கோபமாக இருக்கலாம், காமமாக இருக்கலாம், பேராசையாக இருக்கலாம், இது போன்ற காம குரோத லோப மோக மதமாத்சரிய உணர்வுகளை தூண்டாத அது போன்ற உணவுகளாக இருக்க வேண்டும். ஆக அதனாலதான் சௌமியமா சாப்பிடு, மிதமா சாப்பிடுன்னு சொன்னார். சாப்பிடாம கோயிலுக்கு போன்னு சொல்லல, மிதமான உணவினை உட்கொள்ள வேண்டும், மிதமாக இருக்க வேண்டும். அதுவும் எப்படிப்பட்ட உணவாக இருக்க வேண்டும்? மயக்கத்தை தரக்கூடிய உணவுகளாக இருக்கக்கூடாது. ரொம்ப ஹெவியா சாப்பிட்டு போக கூடாதுன்னு சொல்றார். ரொம்ப வயிறு நிறைய ஃபுல்லா சாப்பிட்டா அங்க போய் தூக்கம் தானே வரும். ஆக நம்முடைய மனம் கட்டுப்பட்டு இருக்க வேண்டும். மெய் வாய் கண் மூக்கு செவின்னு சொல்லிட்டோம். மெய் என்பது உடம்பு, வாய் அப்படின்னு சொன்னா இந்த ருசி அறியாமல் சாப்பிட வேண்டும் சொல்லிட்டா. ருசி அறியக்கூடாது. கண்கள் வந்து எதை கண்டாலும் அங்கே இறைவன் மட்டும்தான் கண்ணுக்கு தெரிய வேண்டுமே தவிர மற்ற இந்த லௌகீகமான விஷயங்கள், மனதை மயக்கக்கூடிய விஷயங்கள் கண்களுக்கு புலப்படக்கூடாதுன்னு சொன்னா அதற்கு உணவு என்பதும் ஒரு பெரும் காரணியாகவே இருக்கிறது. அதனாலதான் சௌமியமான உணவுகளை உட்கொண்டு, அதுல இந்த வெங்காயம் பூண்டு எல்லாம் சொல்றா இல்லையா, இதை கூட நிறைய பேர் சாப்பிட மாட்டா. ஏன்னு சொன்னா இந்த வெங்காயம் பூண்டு போன்ற உணவுகள் மனிதனுடைய உணர்வினை தூண்டக்கூடியது. அந்த உணர்வினை தூண்டக்கூடிய, அதாவது தாமச குணம் ராஜச குணம்னா சொல்லுவா தெரியுமா, அந்த மாதிரி அந்த ராஜச குணத்தை தூண்டக்கூடிய உணவுகளை உண்ணக்கூடாதுன்னு சொன்னா. அதிலே அசைவ உணவும் என்பது உள்ளே வருவதால் அதனால அவற்றை தவிர்க்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதனாலதான் புரட்டாசி மாசம் முழுக்க நம்ம பெருமாளினுடைய சிந்தனையில இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அது போன்ற உணவுகளை வேண்டாமே. அதெல்லாம் சாப்பிட்டா என்ன ஆகும், நமக்கு தூக்கங்கிறது வரும், எப்ப பார்த்தாலும் தூங்கிட்டு உட்காந்துருப்போம், அல்லது வேறு மாதிரியான உணர்வுகளுக்கு ஆட்படுவோம். அப்ப நமக்கு என்ன ஆகும், நம்முடைய சிந்தனையானது இறைவனிடத்திலே ஒருமுகப்படாமல் சிந்தனை சிதறல் என்பது உண்டாகும். அப்படிங்கிறதுனாலதான் விரத நாட்களிலே, உதாரணத்திற்கு இப்ப சபரிமலைக்கு எல்லாரும் மாலை போட ஆரம்பிச்சாச்சு. சபரிமலைக்கு மாலை போட்டாலே என்ன பண்ணுவா, நான் வெஜிடேரியன் வேண்டாங்கிற மாதிரி ஒதுக்கி வச்சிருப்பா தெரியுமா. எதற்காக என்று சொன்னால் அதை சாப்பிடும் பொழுது நம்முடைய உணர்வுகளை கட்டுப்படுத்த இயலாமல் தடுமாறுகிறோம். ஆக உணர்வினை கட்டுப்படுத்த தெரிந்தவனுக்கு எல்லா உணவுகளுமே ஒன்றுதான் அப்படிங்கிறது, அதாவது எல்லாவற்றையும் கடந்தவனாகவே அவன் மாறிவிடுவான். ஆனா அது ரொம்ப கஷ்டம் தானே, என்ன சாப்பிட்றோம்னு தெரிஞ்சுதானே சாப்பிட்றோம். இந்த நாக்கானது ருசி அறிகிறது அல்லவா, அப்படி ருசி அறிஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னாலே அங்க விரத பங்கம் என்பது உண்டாகி விடுகிறது. அதனாலதான் சைவ உணவுகளிலேயே சௌமியமான உணவுகளை உட்கொள்ள வேண்டும் சொல்லியிருக்கா. சரி சார், இப்ப நீங்க முதல்ல சொன்னேலே, அதாவது ஒரு பலியிடுதல் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வரும்பொழுது அதைத்தானே கடைசியிலே உட்கொள்கிறார்கள் சொன்னா, அந்த நேரத்திலே அவர்கள் விரதத்தினையே பூர்த்தி செய்திருப்பார்கள். எவர் ஒருவருமே அந்த கோவில் பூஜைக்கு போறா, கோவில்ல போய் பலியிடுறான்னு சொன்னா அதற்கு முன்னதாக யாரும் அசைவ உணவினை உட்கொள்வதே இல்லை. நன்றாக கவனிக்க வேண்டும். அதாவது ஒரு கெடா வெட்டி ஒரு பூஜை பண்றான்னு சொன்னா அதற்கு முன்னதாக அவர்கள் எல்லோரும் காப்பு கட்டி கொண்டு விரதத்தினை மேற்கொண்டிருப்பார்கள். முழுமையான விரதத்தினை மேற்கொண்டு விட்டு அந்த பூஜையினுடைய இறுதியாகத்தான் அவர்கள் அங்கே பலியிட்டு இருப்பார்கள். ஒரு ஆடு ஆடு பலி அல்லது கோழி பலி, அந்த மாதிரிலாம் ஒரு மிருகங்களை பலியிட்டு விட்டு அதனையும் உணவாக சமைத்து இறைவனுக்கு நைவேத்தியம் செய்துவிட்டு அதற்கு பின்பு பூஜைகள் எல்லாம் முடிந்து விட்டது அப்படின்னு தெரிஞ்ச பிற்பாடுதான் அதனையும் அவர்கள் இறைவனினுடைய பிரசாதமாகவே உட்கொள்கிறார்கள் வச்சுக்கணுமே தவிர இறை பூஜைக்கு முன்னதாக அதனை அவர்கள் உட்கொள்வதில்லை. இதனையும் நினைவிலே கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். ஆக உணவு என்பது நம்முடைய சிந்தனையை தூண்டுகிறது. நம்முடைய சிந்தனையை செயல்படுத்துவதில் உணவு என்பது மிகவும் முக்கியமான பங்கினை பெறுகிறது அப்படிங்கிறதுனாலதான், அது பங்கு வகிக்கிறது அப்படிங்கிறதுனாலதான் உணவிற்கு அத்தனை முக்கியத்துவத்தை கொடுத்தார்கள். சைவ உணவு என்பதுதான் நம்முடைய மனதினை அலைபாய வைக்காமல் அப்படியே கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு துணை புரியும் என்பதனால்தான் ஆலயத்திற்கு செல்லும் பொழுதும் ஒரு விரதத்தினை மேற்கொள்ளும் பொழுதும் சைவ உணவினை பரிந்துரைத்திருக்கிறார்கள். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.